This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் மின்சாரத்தை பயன்படுத்தும் குடும்பங்களுக்கு கட்டண குறைப்பும் எரிவாயுவை பயன்படுத்துவோருக்கு கட்டண அதிகரிப்பும் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்ப்பு. பிரான்சில் இந்த டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் முக்கிய மாற்றங்கள் மற்றும் நிதியியல் சார்ந்த காலக்கெடு விவரங்கள் அறிவிப்பு. அணு ஏவுகணைகளை தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ள இராணுவ தளத்தின் மீது பறந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய பிரான்ஸ் இராணுவத்தினர். சீனாவுடனான வர்த்தக பற்றாக்குறை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சீன பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் எச்சரிக்கை. பாரிஸின் மிக முக்கிய போக்குவரத்து மையங்களில் ஒன்றான ரேபுப்ளிக் மெட்ரோ நிலையத்தில் 8ஆம் இலக்க மெட்ரோ சேவை சுமார் 9 மாதங்களுக்கு மூடப்படவுள்ளதாக அறிவிப்பு. உலகின் மிக அழகான வீதி என வர்ணிக்கப்படும் சோம்ஸ் எலிசேயில் இம்முறை புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ள பெரும் மாற்றம். பாரிஸ் நகரின் மையப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அதிர்ச்சி சம்பவம். பிரான்சின் பிரபல மருத்துவ இதழான பிரஸ்கிர் பயனை காட்டிலும் ஆபத்து அதிகமுள்ள 100க்கும் மேற்பட்ட மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு எச்சரிக்கை. பிரான்சின் வடகிழக்கு எல்லையில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட ஆய்வின் ஒரு பகுதியாக மின்சாரத்தை பயன்படுத்தும் குடும்பங்களுக்கு கட்டண குறைப்பும் எரிவாயுவை பயன்படுத்துவோருக்கு கட்டண அதிகரிப்பும் ஏற்படவுள்ளது. மின்சாரத்தின் மூலம் வீட்டை வெப்பப்படுத்தும் குடும்பங்களின் கட்டணத்தை குறைத்து எரிவாயுவை பயன்படுத்துபவர்களின் கட்டணத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைக்கு செனட் சபை வாக்களித்துள்ளது. தற்போது சந்தையில் எரிவாயு விலை குறைவாக உள்ளதால் இந்த மாற்றம் ஆக்கப்பூர்வமானதாக இருக்கும் என கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் மின்சாரத்தை பயன்படுத்தும் குடும்பங்களின் வருடாந்திர மின்கட்டணம் 11 முதல் 45 யூரோக்கள் வரை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை எரிவாயுவை பயன்படுத்தும் குடும்பங்களின் வருடாந்திர கட்டணம் 12 முதல் 80 யூரோக்கள் வரை, அதாவது மாதத்திற்கு 1 முதல் 7 யூரோக்கள் வரை அதிகரிக்கக்கூடும் என செனட் நிதியியல் குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை டீசல் B100 மற்றும் E85 ethanol போன்ற உயிரியல் எரிபொருட்களுக்கு வழங்கப்பட்டு வந்த வரிச்சலுகைகளை ரத்து செய்யும் முன்மொழிவை செனட் சபை நிராகரித்துள்ளது. வரிச்சலுகைகளை ரத்து செய்வதற்கு விவசாயிகள் மற்றும் தொழில்துறையினரிடமிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியதே இதற்கு காரணமாகும். ஏற்கனவே தேசிய சபையும் இந்த வரிச்சலுகை ரத்து முடிவை நிராகரித்திருந்தது. எனினும் நிதி மசோதா மீதான விவாதங்கள் டிசம்பர் நடுப்பகுதி வரை தொடரும் என்பதால் இது தொடர்பான இறுதி முடிவு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் இந்த டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் முக்கிய மாற்றங்கள் மற்றும் நிதியியல் சார்ந்த காலக்கெடு விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக, குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான கிறிஸ்துமஸ் போனஸ் எதிர்வரும் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் வழங்கப்படும். சுகாதாரத்துறையில் ஒரு முக்கிய மாற்றமாக சக்கர நாற்காலிகளுக்கு இனி அஷூரன்ஸ் மேலடி மூலம் 100% பணம் திரும்ப வழங்கப்படும். இதற்கு மருத்துவர் அல்லது தொழில் சிகிச்சையாளரின் பரிந்துரை அவசியம். குழந்தை பராமரிப்பில் பிரிந்து வாழும் பெற்றோர்கள் குழந்தைகளை மாறி மாறி பராமரிக்கும் பட்சத்தில் இனி இரு பெற்றோரும் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு CMG உதவித்தொகையை பெற முடியும். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இது பொருந்தும். கல்வித்துறையை பொறுத்தவரை உயர்கல்விக்கான பார்கர்சப் தளம் டிசம்பர் 17ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டிற்கான படிப்புகளை மாணவர்கள் முன்கூட்டியே பார்வையிட இது வாய்ப்பளிக்கும். மேலும் வீட்டு வேலை, குழந்தை பராமரிப்பு மற்றும் நன்கொடை செலவுகளுக்கான 60% வரி முன்பணம் ஜனவரி அடுத்த ஆண்டில் தானாகவே வழங்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு உங்கள் செலவுகள் குறைந்திருந்தால் மேலதிகமாக பெற்ற பணத்தை நீங்கள் திரும்பச் செலுத்த வேண்டியிருக்கும். இதனை தவிர்க்க டிசம்பர் 11ஆம் தேதிக்குள் impots.gov.fr இணையதளத்தில் மாற்றங்களை செய்ய முடியும். இரண்டாம் நிலை வீட்டு உரிமையாளர்கள் டிசம்பர் 20ஆம் தேதிக்குள் ஆன்லைன் மூலமாக தமது வரியை செலுத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் டிசம்பர் 29ஆம் தேதி வங்கிக் கணக்கிலிருந்து பணம் பிடிப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக, அதிக வருமானம் ஈட்டும் குடும்பங்கள் CDHR எனப்படும் வரியின் 95% முன்பணத்தை டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என பொருளாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரான்சில் அணு ஏவுகணைகளை தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ள முக்கிய இராணுவ தளத்தின் மீது பறந்த ட்ரோன்களை அந்நாட்டு இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். வடமேற்கு பிரான்சின் பிரிட்டனி பகுதியில் அமைந்துள்ள இந்த தளத்தில்தான் அணு ஏவுகணைகளை ஏவக்கூடிய நாட்டின் 4 முக்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நிறுத்தப்படுவது வழக்கம். இந்நிலையில் அதியுயர் பாதுகாப்பு நிறைந்த இந்த இராணுவ தளத்தின் வான்பரப்பில் 5 மர்ம ட்ரோன்கள் அத்துமீறி பறந்துள்ளன. இதனை அவதானித்த இராணுவத்தினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். இந்த சம்பவத்தால் எவ்வித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை என தளத்தின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். பொதுமக்களை அச்சுறுத்தும் நோக்கிலேயே இவை பறக்கவிடப்பட்டிருக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த ட்ரோன்களை இயக்கியது யார் அல்லது இவை எந்த நாட்டிற்கு சொந்தமானவை என்பது குறித்த தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. சீனாவுடனான வர்த்தக பற்றாக்குறை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சீன பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்தில் சீனாவுக்கு 3 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டிருந்த மக்ரோன் லெஸ் எக்கோஸ் இதழுக்கு வழங்கிய செவ்வியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் வர்த்தக ஆதிக்கம் நிலையானதல்ல என்றும் இது ஐரோப்பிய தொழிற்சாலைகளை கடுமையாக பாதிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சீனா தனது இறக்குமதியை அதிகரிக்காவிட்டால் அமெரிக்காவைப் போலவே ஐரோப்பாவும் சீன பொருட்கள் மீது வரி விதிக்க தள்ளப்படும் என அவர் எச்சரித்துள்ளார். 2019ஆம் ஆண்டு முதல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சீனாவுடனான வர்த்தக பற்றாக்குறை 60% அதிகரித்துள்ளமையை சுட்டிக்காட்டிய மக்ரோன், இது ஐரோப்பிய தொழில்துறைக்கு வாழ்வா சாவா என்ற மிக கடுமையான நிலையை உருவாக்கியுள்ளதாக கவலை தெரிவித்தார். எனவே இருதரப்பும் வர்த்தக தடைகளை தளர்த்தி சமரசமான அணுகுமுறையை கையாள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாரிஸின் மிக முக்கிய போக்குவரத்து மையங்களில் ஒன்றான ரெபப்ளிக் மெட்ரோ நிலையத்தில் 8ஆம் இலக்க மெட்ரோ சேவை சுமார் 9 மாதங்களுக்கு மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் 2027ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியிலேயே இந்த சேவை தடை அமுலில் இருக்கும். பெருமளவிலான சீரமைப்பு மற்றும் திருத்தப் பணிகள் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் 4, 10 மற்றும் 11 வட்டாரங்களில் உள்ள 8ஆம் இலக்க மெட்ரோ சேவைகள் பாதிக்கப்படவுள்ளன. பயணிகளின் சிரமத்தை குறைக்கும் வகையில் இக்கால பகுதியில் மாற்றுப் பேருந்துகள் இயக்கப்படும் என ஏல் த பிரான்ஸ் மொபிலிட்டிஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகின் மிக அழகான வீதி என வர்ணிக்கப்படும் சோம்ஸ் எலிசேயில் இம்முறை புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பெரும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக ஆண்டுதோறும் நடைபெறும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி இம்முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் டிசம்பர் 31ஆம் திகதி மாலை அங்கு கூடும் மக்கள் வான வேடிக்கைகளை மட்டுமே பார்வையிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் உள்ளிட்ட பெருநகரங்களில் மக்கள் அதிகம் கூடும் நிகழ்வுகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வரும் சூழலில் இந்த இசை நிகழ்ச்சியை ரத்து செய்வதாக பாரிஸ் நகர மேயர் ஆன் இதால தெரிவித்துள்ளார். அதேவேளை புத்தாண்டு கொண்டாட்டங்களின் பாதுகாப்பிற்காக பாரிஸில் மட்டும் 6000 பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட உள்ளனர். இதில் காவல்துறையினர், CRS பிரிவினர், ஜொந்தாமினர் மற்றும் இராணுவத்தினர் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் நகரின் மையப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் 13 வயது சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸின் முதலாம் வட்டாரத்தில் அமைந்துள்ள போரம் லே ஆல் வணிக வளாகத்தில் உள்ள KFC துரித உணவகத்திலேயே இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. உணவகத்தின் கழிவறைக்கு சென்ற சிறுமியை பின்தொடர்ந்து சென்ற 4 பேர் கொண்ட கும்பல் அங்கு வைத்து அவரை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி பாரிஸ் மத்திய காவல்துறையினரிடம் அளித்த புகாரை தொடர்ந்து துரிதமாக செயல்பட்ட காவல்துறையினர் குற்றவாளிகள் நால்வரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 2001, 2005 மற்றும் 2007 ஆண்டுகளில் பிறந்த இளைஞர்கள் என்பது தெரியவந்துள்ளது. இவர்கள் அனைவரும் தற்போது விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மக்கள் நடமாட்டம் மிகுந்த வணிக வளாகம் ஒன்றில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. பிரான்சின் பிரபல மருத்துவ இதழான பிரஸ்கிர் பயனை காட்டிலும் ஆபத்து அதிகம் உள்ள 100க்கும் மேற்பட்ட மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளது. டிசம்பர் 1ஆம் தேதி வெளியிடப்பட்ட அதன் ஆண்டு அறிக்கையில் வயிற்றுப்போக்கிற்கு பரவலாக பயன்படுத்தப்படும் பிரபலமான ஸ்மெக்டா மருந்தும் இந்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. ஸ்மெக்டா மருந்தில் ஈயத்தின் தாக்கம் இருப்பதால் அது நச்சுத்தன்மை வாய்ந்தது எனவும் சிகிச்சைக்கு பெரும்பாலும் பயனற்றது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மகளிர் மருத்துவம் முதல் நுரையீரல் மருத்துவம் வரை 4 புதிய சிகிச்சைகள் ஆபத்தானவை பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு பரிந்துரைக்கப்படும் வியோசா மருந்து கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் எனவும், நாள்பட்ட இருமலுக்கான லிஃப்னுவா மருந்து ருசி குறைபாடு மற்றும் நிமோனியா போன்ற ஆபத்துகளை உண்டாக்கலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மூட்டு வலி சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் சாண்ட்ரோசல்ஃப் மருந்தின் நன்மைகள் நிரூபிக்கப்படவில்லை என்றும் அது கடுமையான ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரஸ்கிரிதழின் இந்த துணிச்சலான அறிக்கையை சில நிபுணர்கள் பாராட்டினாலும் மாற்று சிகிச்சைகள் குறைவாக உள்ள சூழலில் இம்மருந்துகளை முற்றிலுமாக தவிர்ப்பது நடைமுறை சிக்கல்களை உருவாக்கலாம் என்ற மாற்று கருத்தும் முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் வடகிழக்கு எல்லையில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மூர்தையட் மோசல் மாவட்டத்தின் நியூவஸ் மைசன்ஸ் கிராமத்தில் கடந்த நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதிகாலை 3:20 மணியளவில் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது ஏற்பட்ட இத்தீ விபத்தில் 16 முதல் 60 வயதுக்குட்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் தீயில் கருகி பலியாகினர். முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்ட நான்சி மாவட்ட அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இது சாதாரண விபத்து அல்ல என்றும் சமூக விரோதிகளால் வேண்டுமென்றே தீ வைக்கப்பட்ட சம்பவம் என்றும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து இந்த கொடூர குற்றச் செயலில் ஈடுபட்டவர்களை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. நள்ளிரவில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது எரியூட்டி படுகொலை செய்யப்பட்ட இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்வலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.